ஸ்டார் லேப்ஸ் அதன் புரட்சிகரமான துகள் முடுக்கியை வெளியிட்டபோது ஒரு புதிய சகாப்தத்தின் விடியலைக் காண்பதாக சென்ட்ரல் சிட்டி நினைத்தது. ஆனால் சுத்தமான ஆற்றலுக்கு பதிலாக சோதனை குழப்பத்தை ஏற்படுத்தியது. முடுக்கி வெடித்து சாதாரண மக்களை அசாதாரண மனிதர்களாக, மெட்டாஹ்மன்களாக மாற்றிய இருண்ட பொருளின் புயலை கட்டவிழ்த்துவிட்டது. அவர்களில் மின்னல் தாக்கி 9 மாதங்கள் கோமாவில் விடப்பட்ட தடயவியல் உதவியாளரான பாரி ஆலன் இருந்தார். பாரி விழித்தெழுந்ததும் ஒலியை விட வேகமாக நகர முடியும் என்பதை கண்டுபிடித்தார். டாக்டர் ஹாரிசன் வெல்ஸ் மற்றும் அவரது குழுவினரான கேட்லின் ஸ்னோ மற்றும் சிஸ்கோ ராமோன் ஆகியோரின் வழிகாட்டுதலின் கீழ் பாரி தனது வேகத்தை பயன்படுத்துகிறார். தனக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு உடையை அணிந்து கொள்கிறார். மேலும் ஃபிளாஷ் ஆகிறார், உயிருள்ள வேகமான மனிதர். அவரது நோக்கம் சென்ட்ரல் சிட்டியை பாதுகாப்பது மற்றும் தீமைக்காக தங்கள் சக்திகளை பயன்படுத்தும் பிற மெட்டாஹ்மன்களை தடுப்பது. ஆனால் பாரியின் கதை ஆழமாக ஓடுகிறது. ஒரு குழந்தையாக அவர் தனது தாயின் மர்மமான கொலையைக் கண்டார். ஒரு சோகம் அவரது தந்தையின் மீது சுமத்தப்பட்டது. இப்போது தனது புதிய சக்திகளுடன் உண்மையான கொலையாளியை கண்டுபிடிப்பதாக பாரி சபதம் செய்கிறார். ரிவர்ஸ் ஃபிளாஷ் என்று மட்டுமே அழைக்கப்படும் ஒரு வேகப்பந்து வீச்சாளர். தனது வளர்ப்பு தந்தை துப்பறியும் ஜோ வெஸ்ட் மற்றும் ஸ்டார் லேப்ஸில் உள்ள நண்பர்களுடன் பாரி கேப்டன் கோல், ஹீட் வேவ் மற்றும் கொரில்லா குரோட் போன்ற வில்லன்களுடன் சண்டையிடுகிறார். அதே நேரத்தில் ஜோவின் மகள் ஐரிஸ் மீதான தனது உணர்வுகளுடன் போராடுகிறார். இதற்கிடையில் தனது வருங்கால மனைவி ரோனி இறந்தவர்களிடமிருந்து நெருப்பு மெட்டாஹமன் ஃபயர்ஸ்டார்மாக திரும்பும்போது கெய்ட்லின் தனது சொந்த மனவேதனையை எதிர்கொள்கிறார். இறுதியில் உண்மை பாரியின் உலகத்தையே சிதைக்கிறது. பாரியின் விதியை அழிக்க நோரா ஆலனைக் கொன்ற எதிர்கால எதிரியான ரிவர்ஸ் ஃபிளாஷ் இயோபாட் தவ்னேவாக டாக்டர் வெல்ஸ் அம்பலப்படுத்தப்படுகிறார். ஒரு உணர்ச்சிபூர்வமான உச்சக்கட்டத்தில் பாரி கூட்டாளிகளின் உதவியுடன் தவ்னேவை தோற்கடிக்கிறார். ஆனால் ஒரு கொடிய புழு துளை முழு நகரத்தையும் அச்சுறுத்துவதற்கு முன்பு அல்ல வானம் கிழிந்து போகும்போது பாரி அனைவரையும் காப்பாற்ற ஒருமைப்பாட்டிற்குள் ஓடுகிறார். புயலில் மறைந்து விடுகிறார். அவரது விதி நிச்சயமற்றது.